64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு, மிக புனிதமான பதிவு. என்னென்னா, நம்ம எண்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த எண்களுக்கு இயற்கையில் மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான எழுத்துக்களும் இருக்குது, சரிங்களா? நம்ம பிறந்ததுக்கு எல்லாத்துக்குமே எழுத்துக்கள் இல்லாமல் எண்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை, சரிங்களா? அதில் நம்ம இப்போ எண்களையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? என்ன எண்கள் அப்படின்னா, நம்மளுக்கு 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28 தேதிகளில் பிறந்தவங்க அனைவரும் உங்களுக்கு உண்டான ராசி, ராசி எண்ணு, சரிங்களா? உங்களுக்கு உண்டான ராசி எந்திரம், சரிங்களா? அது போன்ற பல்வேறு விஷயங்களை பார்ப்போம். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 1 6 மிகவும் சிறப்பு. இது 10ஆம் தேதி, 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி தேதிகளில் பிறந்தவர்கள் அழைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணுன்னா 1 6 மிகவும் சிறப்பாக இந்த எண்கள் உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? இது அதிர்ஷ்டகரமான எண்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் வந்து 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி, 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதிகள் உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது அதிர்ஷ்ட நிறங்கள் வந்து உங்களுக்கு உண்டான நிறம் மஞ்சள், வெளிர் நீலம், பொன்னிறம், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள். அதிர்ஷ்ட கற்கள் வந்து மாணிக்க கல், சூரியகாந்த கல், புஷ்பராக கல், இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்ட கற்கள், சரிங்களா? அதிர்ஷ்ட உலோகங்கள் உங்களுக்கு தங்கம், தாமிரம், இது எல்லாமே உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான உலோகங்கள். அதிர்ஷ்டத்து தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட தரக்கூடிய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு உங்களோட காரியங்களில் வெற்றி தரக்கூடிய அதிர்ஷ்ட நாளாக இருக்கும், சரிங்களா? அதிர்ஷ்ட திசைன்னா உங்களுக்கு கிழக்கு திசையை நோக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரும். அதுக்கு அடுத்தது ஆகாத நிறங்கள்லாம் உங்களுக்கு கருப்பு நிறம் ஆகவே ஆகாது, இதை அடிக்கடி பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆகாத தேதிகள் இருக்குது. இந்த தேதிகளில் உங்களோட காரியங்களை செஞ்சிங்களா வெற்றி அடையாது. 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி தேதிகளில் இந்த தேதிகளுக்கு உண்டான நீங்கள் வேலையை ஏதாவது தொடங்குனீங்களா இந்த காரியங்களில் இந்த தேதிகளில் உங்களுக்கு தடையாக வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா?
உங்களுக்கு உதவக்கூடிய நபர்களோட பிறந்த தேதி என்னன்னா 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவங்க, 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி பிறந்தவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? இது எல்லாம் என்ன பண்ணும்? இந்த எண்கள் மிக சக்தி வாய்ந்தது. இந்த ஒன்றாம் எண் ஒன்றாம் எண் யாருக்கு, எந்த கிரகத்துக்குரியனா சூரிய பகவானுடைய முதல் எண். சரிங்களா? இந்த ஒன்று வந்து அற்புத சக்தி வாய்ந்தது. இந்த எண்கள் மிகவும் சக்தி நிலை கொண்டது. நிச்சயமாக எண்களுக்கு வேலை செய்யும், பவராக வேலை செய்யும். சரிங்களா? எல்லாமே ஒரு ஆராய்ச்சி தான். சரிங்களா? அதில் இந்த ஒன்றாம் எண் மிக மிக ஒரு பிரகாசமான எண், சூரிய பகவானோட எண். சரிங்களா? இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி அந்த தேதிகளில் நம்ம ஒரு காரியம் பண்ணால் அது காரியம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இறை வழிபாடல் திறந்துட்டு இந்த தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட வழிபாடு முறையில், நம்மளோட பூஜை முறைகளில், நம்மளோட காரியங்களுக்கு எல்லாமே நம்ம வெற்றி அடையிறதுக்கு இது போன்ற நேரங்களை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம நடந்தோமா நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நம்ம படிப்படியாக போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த எண்கள் நம்ம தெரிஞ்சிட்டோம். இதுக்கு ஒரு ஈர்ப்பு வசிய சக்கரம்னு குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வசிய சக்கரத்தை இப்போ நான் கடைசியாக தரேன். அந்த சக்கரத்தை நீங்கள் போட்டுக்கோங்க. அதில் ஒரு முக்கோணம் வரைஞ்சி அந்த முக்கோணத்தில் ஓம் ஐயும் கிளியும்னு போட்டுக்கணும். நடுவில் சுற்றியும் அதுக்கு சூளம் போட்டுக்கணும். சூளம் போட்டுக்கிட்டு அதில் ஒரு ஒரு முக்கோணத்தோட பரப்பளையும் வசி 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 அப்படின்னு எழுதணும். சரிங்களா? இந்த எண்ணு வந்து இப்படி சக்கரம் போட்டு வரைஞ்சி நம்ம தாயத்தா அழிஞ்சிட்டாலும் சரி, சரிங்களா, உங்களோட ஜாதக கட்டங்களில் அழிஞ்சிட்டாலும் சரி, இந்த சக்கரத்தை வரைஞ்சி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க. சரிங்களா? செப்புத்தகடு வாங்கி அதில் நீட்டாக எந்த ஒரு தவறும் இல்லாமல் ஓட்டையும் இல்லாமல் கரெக்டாக நல்ல தகடாக வாங்கி எழுதிக்கோங்க. சரிங்களா? அதில் எழுதிக்கிட்டு அதில் இந்த மந்திரங்களில் எழுதிட்டு அதை கரெக்டாக பூஜை செய்யுங்க. சரிங்களா? உங்களால் எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் தூப தீபம் காட்டுங்க. அந்த எந்திரம் எழுதிட்டு அந்த எந்திரத்தை முறையாக சுத்தப்படுத்திடுங்க. ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து அதை நல்லா செகப் தடவி அந்த சக்கரத்துக்கு தடவி நல்லா கழுவிடுங்க. பன்னீரால் கழுவுங்க. கோமியம் கிடைச்சா கோமியத்தால் கழுவுங்க. இந்த மாதிரி அந்த எந்திர சுத்த முறையில் அந்த சுத்தப்படுத்திட்டு இந்த எந்திரத்துக்கு உங்களால் ஏதாவது ஒரு வாசனை திரவியம் மேலே தடவுங்க. சரிங்களா? அரகஜா, ஜவ்வாது, புனுகு, கூரோஜனை இந்த மாதிரி ஏதோ ஒரு வாசனை திரவியத்தை அது மேலே தடவி அந்த சக்கரத்தை தூப தீபம் காட்டி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள டெய்லி அந்த சக்கரத்துக்கு தூப தீபம் காட்டணும். சரிங்களா? எப்பயுமே சக்கரங்களுக்கு மிகப்பெரிய சக்தி நிலை இருக்குது. காரண காரியங்கள் இல்லாமல் குருநாதர் சித்தர்கள் இந்த வழிமுறையை நம்மளுக்கு காட்ட மாட்டாங்க. இது போன்ற சக்கரங்களை எழுதி நம்ம வடிவமைச்சு நம்ம கூட வச்சிருக்கிறதுனால நிச்சயமாக அது வேலை செய்யும். சரிங்களா?
நம்ம உடம்பே ஒரு எந்திரம் தான். இது நிறைய சூட்சம முறைகள் இருக்குது. இந்த உடம்புக்குள்ளே அந்த எந்திரத்துக்குள்ளே இன்னொரு எந்திரத்தை வச்சுருக்கோம், சரிங்களா? அதுபோல் ரகசியங்கள்லாம் நிறைய இருக்குது. நிச்சயமாக செயல்படும். இந்த தேதி எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்தவங்க அத்தனை பேருமே அதே மாதிரி ஒரு அதிர்ஷ்ட எண் எங்களுக்கு 1 தான், 10 தான், 19 தான், 28ன்றவங்களுக்கும் பயன்படுத்தலாம், சரிங்களா? நிச்சயமாக இது பலன் தரும். இது போன்ற சக்கரத்தை வளைஞ்சி நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போங்க, எங்கே போனாலும் கொண்டு போங்க. ஒன்று செக் பண்ணுங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்கள். இது நான் செஞ்சால் எனக்கு வெற்றி தருதா அப்படின்னு பண்ணுங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் 2 நாள் போனால் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடாது. எந்த ஒரு சக்கராசும் டெய்லி நம்ம பூஜை பண்ண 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 தான் ஆக்டிவ் ஆகும், சரிங்களா? இது பிரபஞ்சத்தில் போய் இயங்கணும். டெய்லியும் அந்த சக்கராசுக்கு தூப தீபம் காட்டணும். காட்டினா தான் அது வேலை செய்யும். இல்லைன்னா சும்மா வாங்கிட்டேன் சக்கரம் போட்டேன் வச்சிட்டிங்கன்னா வேலை செய்யாது. டெய்லியும் அந்த சக்கரத்துக்கு சக்தி நிலை கொடுக்கணும். தூப தீபம் காட்டிக்கிட்டு அந்த சக்கரத்தை நீங்கள் வச்சுட்டு வந்தீங்களா ஒரு எந்திர தாயத்தில் மாதிரி வரைஞ்சி அதை போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லை நான் எங்கேயும் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக முடியாதுன்னா அந்த அதே சக்கரத்தை எழுதி உங்களோட பூஜை ரூம்லேயே உங்களோட ஜாதக கட்டங்களை ராசி கட்டம்னு இருக்கும், அதை போட்டு அந்த ராசி கட்டத்தை எழுதி அந்த அந்த சக்கரத்து மேலேயே வச்சுட்டாலும் வேலை செய்யும், சரிங்களா? இல்லை நான் அதெல்லாம் போடுறதுக்கு ரெடி இல்லை அப்படியெல்லாம் போட மாட்டேன்னா வெறும் சக்கரத்தை மட்டும் எழுதி உங்களோட ஃபோட்டோஸ் கூட அது மேலே வச்சு பாருங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்க. அதுக்கு டெய்லியும் தூப தீபம் காட்டி பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உறுதியாக ஒரு 48 நாள் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண் சக்கரம் இது நல்ல அதிர்ஷ்ட எண்களில் மிக சக்தி நிறைஞ்சது, சரிங்களா? அதுவும் 1ஆம் எண் சூரியனுக்குரிய எண், அற்புத சக்தி வாய்ந்த எண்ணு, ரொம்ப பிரகாசமான எண்ணு, வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய எண்ணு, சரிங்களா? இது எல்லோரும் இந்த சக்கரங்களை வாங்கி நீங்கள் உறுதியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைங்க. இது அடியேனால் முடிந்த ஒரு ஒரு சிறு கருத்துக்கள் இருந்து நிச்சயமாக இது வேலை செய்யும், சரிங்களா? நிச்சயமாக உறுதியாக இது வேலை செய்யும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த செலவும் இல்லாத பரிகாரம், சரிங்களா? அற்புதமான பதிவு நீங்கள் பயன்படுத்தி.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.